அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்கள் பயான் சொன்னாலே சில ஆண் மக்களுக்கு ஏன் விருப்பம் இருக்க மாட்டேங்குதுன்னு தான் தெரியல. நேத்தி ஒரு லைவ்ல ஒரு மௌலாவி, பெரிய ஆள் தான், அல்ஹம்துலில்லாஹ், நம்ம நல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு மௌலாவி தான். அவங்க லைவ்ல வந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். நான் சலாம் சொன்னேன், இது தப்புமா, இதெல்லாம் பண்ணக்கூடாதுமா அப்படின்ட்டாங்க. லைவ்ல நான் பேசுனது தமிழ் குரானை பற்றி. ஆனால் அவங்க என்ன நினச்சி பேசுனாங்கன்னு தெரியல. அதான் நான் அவங்கள்ட்ட ரிப்ளை கேட்டேன், ஏன் இந்த மாதிரி பெண்கள் பயானுக்கு வந்தாலே எதுக்கு நீங்கள் தப்புமா அதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறீங்க, அந்த அளவு நாங்கள் என்ன செஞ்சோம்? ஏன்னா பெண்கள் நரகத்தில் அதிகமாக இருக்கிறதுனால எப்படியா இருந்தாலும் பெண்கள் நன்மையை அதிகப்படுத்திக்கணுன்றது தான் எல்லா பெண்களும் ஆர்வப்படுவாங்க. அதுவும் இஸ்லாத்தில் முக்கியமான கடமை நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அதுங்க அறிவு அல்லாஹ்வை பற்றி என்ன தெரியுதோ அதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இறைவன் சொன்ன கட்டளையை நம்ம சொல்லணும். அது சின்ன பிள்ளையா இருந்தாலும் ஏற்றுக்கலாம், பெரியவங்களா இருந்தாலும் ஏற்றுக்கலாம், வயதானவர்களாக இருந்தாலும் ஏற்றுக்கலாம், பெண்களாக இருந்தாலும் ஏற்றுக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அந்த மனிதர் ஏன் அந்த மாதிரி பேசுனாங்கன்னு எனக்கு ரொம்ப கவலையாகவே இருந்துச்சு. ஏன்னா ஆண் அடிமை, ஆண்கள் மட்டும்தான் பயான் சொல்லணுன்ற எய்முல அந்த மனிதர் இருந்ததுனால அவங்க அப்படி சொன்னாங்க. அப்படியெல்லாம் இல்லை மக்களே, நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய விஷயத்தை யார் செஞ்சாலும் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். அது ஒவ்வொரு மனிதருடைய கடமை. உங்களுக்கு அல்லாஹ் சொன்ன விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா 4 பேருக்காவது அதை எப்படியாவது உங்க குடும்பத்தை திருத்துங்க, இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸை திருத்துங்க, அதை சொல்லி தெளிவுபடுத்துங்க. திருந்துறதும் திருந்தாததும் அவங்களுடைய இஷ்டம். அப்படிங்கிறப்ப நம்ம பெண்கள் எல்லாம் பயானே சொல்லக்கூடாது, நம்ம வீட்டில் வேலை செஞ்சு முடக்கிக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்ற இதெல்லாம் கிடையாது. நமக்கு வேலை போக, நம்ம கணவரை கவனித்தது போக, நம்ம இறைவனுக்கும் நம்ம ஒரு நேரத்தை ஒதுக்கணும். வெறும் தொழுதுரா மட்டும், நோன்பு வச்சுட்டா மட்டும் அல்லாஹ் நமக்கு நன்மையை கொடுக்க மாட்டான். நமக்கு தெரிந்த நல்ல விஷயத்த செய்யணும், மற்றவங்களுக்கு சொல்லணும், தர்மம் பண்ணணும். இதெல்லாம் இஸ்லாத்தினுடைய ஒரு அடிப்படை அம்சம். கண்டிப்பா இந்த பணியை ஒவ்வொரு பெண்களும் செய்யணும், ஆண்களும் செய்யணும். அதை செய்யாததுனால தான் ஆண்கள், அதிகமான ஆண்கள் செய்யாததுனால தான் பெண்களே அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு விஷயத்த மக்களுக்கு தெளிவுபடுத்துறாங்க. இன்ஷால்லா நன்மையை யார் ஏவனாலும் நமக்கு நன்மை தான். அதை கேட்குறவங்களுக்கும் நன்மை, சொல்றவங்களுக்கும் நன்மை. அதனால பெண்கள் தான் அப்படின்னு இழிவுபடுத்தாம பெண்கள் சொல்ற நல்ல விஷயத்தையும் அல்ஹம்துலில்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். நன்மையை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள் பெண்களே. ஏன்னா பெண்கள் தான் அதிகமாக நரகத்துல இருந்ததுனால நபிகள் நாயகம் சொன்னதுனால பெண்கள் அதிகமாக தர்மம் பண்ணுங்க, பயான் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.